இல்லை, எனக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ நெருக்கங்கள், இவ்வளோ போராட்டங்கள்? அதுவும் நீங்கள் நல்லா பார்த்துட்டிங்கன்னா கிறிஸ்தவ வாழ்க்கையில் தான் அவங்க தான் வாயை திறந்தே சொல்லுவாங்க இவ்வளோ போராட்டம் அப்படின்ட்டு. ஆமாம், சொல்லணும்ல, அப்போ தானே நல்லது. அது அப்படின்னு எப்படின்னா, ஏன் உங்களுக்கு போராட்டம், ஏன் இவ்வளோ கஷ்டம்? நான் பிரசங்கம் பண்ணுறது போராட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் வேதனையில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா புரியும். உங்களுக்கு தான் அந்த மெசேஜ், சரிங்களா? ஆமேன். ஆமாம், ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னா, இந்த போராட்டங்கள் கஷ்டங்கள் வந்தால் தான் கரெக்ட். போராட்டத்தையும் கஷ்டத்தையும் கத்த தர்றதில்ல, நம்மளே சம்பாதிச்சுக்கிறோம். இதெல்லாம் வந்தால் தான் உங்களுக்கு ஒன்று தெரியும். ஆமாம், எனக்கு ஒரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. இந்த சத்தியமே உங்களுக்கு அப்படிதான் தெரியும். உங்களுக்கு நெருக்கங்கள் போராட்டங்கள் வந்தால் தான் உங்களுக்கு ஒரு நேசர் இருக்கிறதே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். இளையகுமாரன் அப்பா விட்டு போகிறான். போனவனுக்கு எப்போ அப்பா ஞாபகம் வந்துச்சு? அவன் நல்லா இருந்திருந்தான்னா அப்பாவை தேடி வந்திருக்கே மாட்டான். எத்தனை பேர் புரியுது? புரிஞ்சவங்க மட்டும் கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. தேவைப்படுறவங்க மட்டும் வாங்கிக்காங்க, சரிங்களா? எல்லாருக்கும் தேவைப்படுமானா எனக்கு தெரியாது. எல்லா பிரசமும் எல்லாத்துக்கும் தேவைப்படாது. ஏன்னா நிறைய பேர் இருக்கிறீங்க, இன்னும் நிறைய பேர் வருவாங்க. அவரவர்களுக்கு தேவையானதை ஆண்டவர் கொடுப்பார், சரிங்களா? தேவையானதை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்காங்க. ஆமேன். அது கட்டாயம் உங்களுக்கான வார்த்தை, மாற்றுக்கிறதே கிடையாது. இளையகுமாரன் அப்பா விட்டு போனான் இல்லையா, சொத்து பத்தெல்லாம் பிரிச்சுட்டு போய் துன்மார்க்கமாக தன்னுடைய ஆஸ்தியை பூரா செலவு பண்ணான். செலவு பண்ணின இடத்துல அவனுக்கு ஒரு நல்ல அடைக்கலம் கிடச்சிருந்தா வந்திருப்பான்னு நினைக்கிறீங்களா? வந்திருக்கே மாட்டான். அவனுக்குள்ள ஒரு பயம், போராட்டம். அப்பா நம்மளை எப்படி ஏற்றுப்பார், கொன்றுவார். போனால் அந்த பக்கம் போனால் கொன்னே விடுவார். நம்ம பண்ண பரத்துக்கு விரோதமாகவும் அப்பாவுக்கு விரோதமாகவும் பாவம் செஞ்சிட்டோம், நமக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு வந்திருக்கே மாட்டான். ஆனால் போகிற இடம் பூரா வாசல் அடப்படுது. ஒரு பையன் அவனை சேர்க்க மாட்டேன்றான், சேர்த்தவன் சாப்பாடு கொடுக்க மாட்டேன்றான், ரொம்ப கஷ்டப்படுறான். சொல்லுங்கள், ஏன் நீங்கள் நெருக்கப்படுறீங்க? ஆமாம், பெருகிறதுக்கு. ஆமேன். அவர்கள் எவ்வளவாய் நெருக்கப்பட்டார்களோ அவ்வளவாய் பெருகினார்கள். ஆமேன். ஆமாம், இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஏன் அவ்வளோ பெரிய நெருக்கம், அவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னா, தேவனை விட்டு தூரமாய் போயிருந்தார்கள். மீண்டும் அவர்கள் தினேசர் பக்கமாய் வரணும், தகப்பனை நோக்கி வரணுங்கிறது தான் வாஞ்சையே. ஆமாம், அதுக்கான வேலைகள் பிசாசு அழகாக செய்வான்னு அவருக்கு தெரியும். ஆமாம், அந்த நேரத்தில் அவர் அப்படியே தூக்கி எடுத்துருவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமாம், சொல்லுங்கள், ஏன் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம், ஏன் இவ்வளோ பிரச்சனைன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் நேசரோடு நெருங்கிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எனக்கு ஒரு நேசர் உண்டு, ஒரே ஒரு நேசர் தான் உண்டு இந்த உலகத்தில். என்னிடத்தில் அன்பு செலுத்த ஒருவர், நான் எத்தனை தடவை சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. இந்த உலகத்தில் அம்மாவையும் நம்பாதீங்க, அப்பாவையும் நம்பாதீங்க, யார் மேலேயும் அன்பு கட்டாங்க, இவங்கெல்லாம் சும்மா ஆமாம், நான் அடித்து சொல்கிறேன். சும்மா வாயிலே வாய்ச்சோட ஆள் தான். அவங்களுக்குன்னு சுயநலம் உண்டு. எத்தனை பேர் புரியுது சார்? யாராக இருந்தாலும் நான் எழுதி தரேன். யாரும் நானும் அப்பா தானே. ஆமாம், எனக்குன்னு ஒரு சுயநலம் உண்டு சார். புரியுதுங்களா? ஆமாம், எந்த அம்மா அப்பாவும் மறுக்கவே முடியாது. உங்களுக்குன்னு ஒரு சுய வாழ்க்கை உண்டு. ஆமாம், ஆனால் ஏ தேவனுக்கு சுய வாழ்க்கையே கிடையாது. ஃபுல்லாக தன்னுடைய பிள்ளை தான், பிள்ளை பிள்ளைன்னே இருப்பார். உங்கள் ரேஞ்சுக்கெலாம் கிடையவே கிடையாது. ஆமேன். அதனால தான் சொல்கிறேன், எனக்கு அன்பானவர்கள், இந்த உலகத்தில் எல்லாரை விட இயேசுவின் அன்பு தான், தேவனுடைய அன்பு தான் பெருசுன்னு நீங்கள் என்றைக்கு உணர்றீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இதெல்லாம் நடக்குது. இந்த உல உண்மையை நீங்கள் அறிந்து கொள்கிற நாள் வரும். ஆமேன். உண்மை எப்பவும் மூடி மறைக்க முடியாது. அது ஒரு நாள் அப்படி வெடித்து கிளம்பும் பாருங்க. அதனால் காலம் உங்களுக்கு உண்மையை சொல்லித்தரும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?